அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இன்னைக்கு பாலக்கீரையை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கட்டு பாலக்கீரையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, மண்ணெல்லாம் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு, எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது மிக்சி ஜாரில் ஒரு கட்டு கீரைக்கு 2 பெரிய வெங்காயத்தை சும்மா ரேண்டமாக கட் பண்ணி போட்டுட்டு, இது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து சேர்த்துக்கணும். தோல் உரித்து பூண்டு நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அதான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது கடாய் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இல்லைனா நீங்கள் வேறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் 2 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரம் வேணும்னு நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இது சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய் தனியா தூள் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்து கலருக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கீரை நல்லா சாஃப்டாகி பேஸ்ட் பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். ஸோ சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி நம்ம அப்படியே குக் பண்ணிக்கலாம். இது நல்லா இடையில இடையில நீங்கள் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னே கீரை நல்லா வெந்து சாஃப்டாக வந்துட்டுருக்கு. இதே சமயத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சிருவேன். சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுனால புளி சாறு வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும், சீக்கிரமாகவும் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ எவ்வளோ சாறு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து அதை ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துச்சு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த தொக்கை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நம்ம ரைஸில் ஒரு கிரேவி மாதிரி போட்டு சுட சுட சாதம் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அவசரத்துக்கு சட்னி செய்யலைனாலும் அதுக்கும் இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.